உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானம். கடந்த வீடியோவிலே நாம் பார்த்தோம், பிதாவை அறிந்த ஒரு தேவகுமாரனாய் நாம் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய பிதா விரும்புகிறார். அதை தான் கிறிஸ்து சொல்லுகிறார், நான் போவது உங்களுக்கு நல்லது, நான் போவேன் என்றால் வேறொரு தேற்றரவாளனை உங்களிடத்தில் நான் அனுப்புவேன். அந்த பரிசுத்த ஆவியானவர் புத்திர சுவிகாரத்தின் ஆவியானவர். அவர் நமக்குள் வரும்போது நாமும் அதே தேவபுத்திரனாய் வளருவோம், நம்மளை அவர் வளர்த்தெடுப்பார். அந்த அனுபவ வாழ்விலே பயணிக்கும் போது நித்திய வாழ்வினாலே ஜெயம் கொண்டவர்களாய் இந்த பூமியிலே வாழ ஆரம்பிக்கிறோம். அந்த வாழ்வியல் முறையில் சில விஷயங்கள் நம்முடைய இருதயத்திலே ஒழுங்குபடுத்த வேண்டியுள்ளது. அது குமாரத்துவ வாழ்க்கையில் இருக்க வேண்டிய இதயத்தின் முக்கியத்துவங்களாயிருக்கிறது. அது ஒரு லைஃப் ஸ்டைல். நம்முடைய வாழ்க்கையிலே காண்கிற மனிதர்களை எப்படி நாம் பார்ப்பது என்பதுதான் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. காண்கிற மனிதர்களை நீ நேசிக்காத, அன்பு செலுத்தாமல், உன் சகோதரனை நேசிக்காமல் காணாத கடவுளை அன்பு செலுத்த முடியுமா? அப்படி ஆம் என்று நீ சொன்னால் நீ பொய்யன் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்றால் நாம் சொல்லும் தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை அறியான். அப்படி என்றால் அன்புள்ளவன் தேவனை அறிந்தவன். அப்ப தேவகுமாரனா நாம் இந்த பூமியிலே வாழணும், வெளிப்பட வேண்டும் என்றால் நாமும் அவராகவே அன்பாகவே நாம் இருக்க வேண்டும். அன்பாகவும் அல்ல, அன்பாகவே இருக்க வேண்டும். தேவன் அன்பாகவும் இல்லை, தேவன் அன்பாகவே இருக்கிறார். God is love. இந்த குமாரத்துவ வாழ்வியல் முறையில் சில விஷயங்கள் உள்ளே இருக்கிறது அம்சங்களாய். அந்த நித்திய ஜீவன் என்ற வாழ்வில் மெய்ப்பொருளாய் காணப்படுபவை. அது என்னன்னா நீதி, தேவபக்தி, பொறுமை, விசுவாசம், அன்பு. ஆவியின் கனியில நாம பார்க்கிறோம்ல, அதெல்லாம் மெய்ப்பொருள். இதுல நீதி என்று சொல்லும்போது கிறிஸ்து நம்மை அவருக்கு நிகரான இடத்தில் கொண்டு வந்து உன்னதங்களில் அவரோடு வைத்திருக்கிறார் என்பதுதான் இன்றைய நம்முடைய நீதி. பாவி அல்ல நீங்க. கிறிஸ்து இன்றைக்கு உங்களை உன்னதங்களில் அவரோடு வைத்திருக்கிறார் என்ற சிந்தையே நீதியின் சிந்தை. அதுதான் நீதி, அதுதான் உங்கள் நிலைமை. நீதி என்பது ஹானர், அதாவது அவருக்கு நிகரான ஸ்தானத்திலே நம்மை கொண்டு வந்து நிலைநிறுத்தி வைத்திருக்கிறார். அதுதான் நீதி, அதுதான் கனப்படுத்தும். இதையே சிந்தித்துக் கொண்டிருப்பதுதான் நீதி, ரைச்சஸ்னஸ். அந்த வாழ்க்கையில் வாழ்வதுதான் நீதியிலே வாழும் வாழ்வு. இரண்டாவது தேவ பக்தி. அது சில நேரம் ஹோலினஸ், பரிசுத்தம் என்று சொல்லலாம். அது ஒரு மதத்தின் ரீதியான பக்தி அல்ல. மதத்தின் ரீதியான பக்தி நம்மை பயத்துக்குள் வைத்து குற்ற மனசாட்சியிலிருந்து இறைவனிடத்திலே கையேந்தி நிற்க செய்யும்.
அது எப்படின்னா, குற்ற மனசாட்சி, பாவி என்ற உணர்வு இருக்கும். ஆதாம் ஏவாள் தேவன் அவர்களிடத்தை வரும்போது ஏதேனிலே அவர்கள் போய் ஒளிந்து கொண்டார்கள். ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று அவர் கேட்கிறார். அவர்கள் ஒரு வித பக்தியின் வேஷத்தை அந்த இடத்தில் வெளிப்படுத்துகிறார்கள். அது எப்படி என்றால், உமக்கு பயந்து படையினால், நாங்கள் நிர்வாணியானபடியினால் நாங்கள் ஒளிந்திருக்கிறோம். அந்த பயம் தேவ பயம் அல்ல. அதுக்கு பிறகு சொல்றாங்க, நாங்கள் நிர்வாணி என்றபடியினால் குற்ற மனசாட்சியோடு கூடிய பயம். அந்த பயத்தை பிதா நம்மிடத்தில் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஒரு தேவ பயம் இருந்தது. அது இந்த தேவ பயத்தை போல அல்ல. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த தேவனுக்கேற்ற பயம் அவருக்கு சுகந்த வாசனையாயிருக்கும். அந்த பயம் குற்ற மனசாட்சியோடு கூடியது அல்ல, அன்புடன் கூடிய சுதந்திரம். நான் கூலிக்காரன் அல்ல, நான் மகன். தைரியமாய் அவர் அண்டையிலே நான் கிட்டிச் சேரலாம். இளையகுமாரன் வரும்பொழுது தகப்பனிடத்திலே குற்ற மனசாட்சியோடும் பயத்தோடு வந்தான். ஆனால் தகப்பன் அவனை பார்த்த விதமோ, நீ என் மகன், நீ வேலைக்காரன் அல்ல, நீ இளவரசன், குமாரன் என்று பார்த்தான். மதத்தின் தேவ பக்தி நம்மை கடவுளை விட்டு தூரப்படுத்தும். ஆனால் உறவின் அடிப்படையிலான தேவ பக்தியோ நம்மை பிதாவோடு நெருங்கி வாழச் செய்யும். இந்த பக்தி, தேவ பக்தி தான் குமாரத்துவத்தின் தேவ பக்தியானது. அது ஒரு சுகந்த வாசனையாய் பிதாவுக்கு ஏற்றதா இருக்கிறது. அப்புறம் நாம் பார்த்தோம், விசுவாசம், அன்பு, பொறுமை, நீடிய சாந்தம், இதெல்லாம் அந்த குமாரத்துவ வாழ்வியலுக்குள்ளான மெய்ப்பொருள். இந்த ஒரு வாழ்வின் முறையிலே இந்த காண்கிற பூமியிலே நாம் வெளிப்பட வேண்டும் குமாரர்களா என்று தேவன் விரும்புகிறார். வீழ்ச்சியின் வாழ்வு முறை பணம், பதவி, புகழ் இவைகளை மேலே தூக்கி பிடித்திருக்கும். புகழ், கடவுள் உங்களை பெருமைப்படுத்துவது தப்பல்ல. ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன், I will make you famous. அது அவர் பண்ணுகிற வேண்டிய விஷயம். நான் உன் பேரை பெருமைப்படுத்துவேன். கர்த்தர் ஐஸ்வர்யத்தை நமக்கு தருகிறார். ஐஸ்வர்யத்தை சம்பாத்தியம் பண்ணுவதற்கு உனக்கு பலத்தை தருகிறேன் என்கிறார். பழைய ஏற்பாட்டில் தாவீது, யோசேப்பு, இன்னும் அநேகருக்கு அவர் பதவிகள் கொடுத்திருக்கிறார், தானியேல் போன்றவர்கள். அதனால புகழ், பதவி, பணம் என்பது நம் அடையாளமாய் மாறிவிடக் கூடாது. அது அவரால் நமக்கு கிடைக்கிற விஷயம். ஏனென்றால் இந்த உலகத்திலே இவைகள் எல்லாம் நேரத்துக்குட்பட்டிருக்கிறபடியினால் பணம் ஒரு நாளைக்கு காலாவதி ஆகும், அது எக்ஸ்பயர் ஆகும். புகழ் எக்ஸ்பயர் ஆகும், பதவி எக்ஸ்பயர் ஆகும். ஆனால் என்றுமே காலாவதி ஆகாத ஒன்று என்னன்னால், அவர் எனது அப்பா, நான் அவருடைய குமாரன், சன்ஷிப்.
ரோமர் சொல்லுகிறது, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். அப்படி என்றால் இந்த காண்கிற உலகத்திலே குமாரத்துவத்தில் நாம் வெளிப்படும் போது நம் இருதயத்தை எவ்வளவு கவனமாய் பார்த்து கொள்ள வேண்டி இருக்கிறது அல்லவா? காத்து கொள்ளணும் என்பதிலே நீங்கள் பயப்படாதீங்க. அது இயேசுவினால் கூடியது. அவர் இந்த பூமியில வாழும்போது நிச்சயமாய் உங்களுக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருந்தும் அதை செயற்படுத்த அவரால் முடியும். ஆனால் அதை எப்படி செயற்படுத்துவது என்பதில் நம்முடைய பங்கும் தேவைப்படுகிறது. நீர்மொழிகள் நாலு இருபத்தி மூன்று, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். அப்ப தேவ குமாரர்களாகிய நமக்குள்ளே இருந்து ஜீவ ஊற்று புறப்பட முடியும். அது புறப்பட வேண்டும் என்றால் காத்து கொள்ள வேண்டும் இருதயத்தை என்று மேலே வரியிலே நாம் வாசித்தோம். நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, காண்கிற மனிதர்களோடு நாம் எப்படி நடப்போம் என்பதுதான் உண்மையான அர்த்தம். கடவுளை நாங்கள் எவ்வளவு அறிந்திருக்கிறோம் என்று சொல்வோம். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு எப்படி நாம் இதயத்தை காத்துக்கொள்வது? இந்த உலகத்திலே இரண்டு விஷயங்கள் நம் இருதயத்தை கொக்கி போட்டு இழுக்கிறது. ஒன்று உறவு, இன்னொன்று பணம். உறவு என்பது சொல்லும் போது சக மனிதர்களோடு உறவுகளாய் நாம் வாழும் வாழ். இன்னொன்று பணத்தை நாம் எப்படி கையாளுகிறோம். இயேசு இந்த பூமியில வந்த போது இவ்விரண்டை பற்றியும் அதிக அதிகமாய் அவருடைய உவமைகளிலே சொல்லியிருக்கிறார். ஒன்று ராஜ்யத்தை பற்றி, இரண்டாவது பணத்தை எப்படி கையாள்வது என்பதை பற்றி. உறவிலே யாரிடத்திலும் மனத்தாங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். பணத்திலே யாரிடமும் கடன் இல்லாமல் இருக்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாய் தேவகுமாரனாய் இந்த பூமியில வெளிப்படும் பொழுது, வாழும்போது அவர் யாரோடும் மனத்தாங்களில் இருக்கவில்லை, யாரிடத்திலும் கடன் படவில்லை. இந்த ரெண்டும் தான் நம்ம இருதயத்தை கொக்கி போட்டு இருக்குது. ஒன்று உறவு, இன்னொன்று பணம். இந்த ரெண்டையும் நாம் கையாளுகிற விதத்தில் தான் குமாரத்துவத்தில் இருக்கிற ஜீவ ஊற்று பாய்ந்து வெளியே வருகிறது. நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீர்கள் என்றால் இந்த இரண்டையும் மிகவும் கவனமாய் கவனிக்க வேண்டியுள்ளது. பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் போது இதை தான் சொல்லுகிறார், உறவிலே நீ எப்படி நடக்கணும், பண விஷயத்திலே நீ எப்படி நடக்கணும். வேதத்திலே நீங்கள் எபேசியர் நாலாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ரெண்டாம் வசனத்துக்கு வந்தீர்கள் என்றால் ஒரு வசனம் உங்களுக்கு நன்கு அறிந்த வசனம் ஒன்று, அதை நான் சொல்லிவிட்டு இந்த இந்த அதிகாரத்தில் இந்த வசனத்துக்குள்ளே இருக்கிறது. எபேசியர் நாலாம் அதிகாரத்திலே அதிலே ஒன்று இருக்கு, நீங்க அறிந்த வசனம் தான். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்த முடியும்.
அவர் எதனால் துக்கப்படுகிறார் நமக்குள்ளாயிருந்து? முதலாவது நான் சொன்னேன் அல்லவா, நம் இருதயத்தை கொக்கி போட்டு இழுக்கிற விஷயம் உறவுகள். அந்த உறவுகளை கையாளும் விதத்திலே மனத்தாங்கள் இருக்கும் என்றால் பரிசுத்தாவியானவர் துக்கப்படுவார். அதுதான் நீங்கள் எப்படி சொல்லுவீர்கள் என்று நீங்கள் கேட்கலாமே. முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு நீங்கள் வாசித்தாலே புரியும். உறவுகள் விஷயத்திலே சகலவித கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஏனென்றால் அது இருந்தால் பரிசுத்தாவி துக்கப்படுவார். ஆனால் பரிசுத்தாவியானவர் சந்தோஷப்படுவார். அது எப்படி என்றால் முப்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஒருவருக்கொருவர் தயவாகவும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியும். ஆம், கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்க்கை என்றாலே, கிறிஸ்தவம் என்றாலே அன்பும் மன்னிப்பும் தான். Love and forgiveness. கிறிஸ்து என்றாலே எல்லாவற்றிலும் எதனால் வேறுபட்டவராக இருக்கிறார்? அன்பு, அவருடைய உண்மை அன்பும் அவருடைய மன்னிப்பும் தானே. நீங்கள் கேட்கலாம், கஷ்டமா இருக்கே மத்தவங்களை மன்னிக்க, அவங்கதான் என்கிட்ட வரமாட்டாங்களே, அவங்க என் கூட பேச மாட்டாங்களே அப்படின்னு நீங்க ஒருவேளை சொல்லலாம். நீங்கள் ரெண்டு விஷயம் மன்னிப்பிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று மன்னிக்கும் நிலைமை, மற்றது ஒப்புரவாக்கும் நிலைமை. நாம் மன்னிப்பதற்கு அந்த நபர் தேவையில்லை, அது நம்முடைய இதயத்தில் நாம் செய்ய வேண்டிய விஷயம். ஒப்புரவாக வேண்டும் என்றால் இருவரும் பேசி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு ஒன்றாய் சேர்ந்து இனி நாம் வாழுவோம் என்பது ஒப்புரவாகும். பல நியாயங்கள் உங்கள் பக்கம் இருக்கலாம். எந்த விஷயத்தை நீங்க கேளுங்களேன், அவங்க இப்படி பண்ணிட்டாங்கன்னு நீங்க சொல்லலாம். ஆனால் கிறிஸ்துவின் ஜீவன் உங்களுக்குள் இருக்கிறது என்றால், கிறிஸ்துவின் குணம் நமக்குள் இருக்கிறது என்றால், நாம் மன்னிக்கிறதில் தாமதமாக்க கூடாது. இருதய சிறைச்சாலையிலிருந்து அவர்களை விடுதலையாக்க வேண்டும். கிறிஸ்து உங்களை மன்னித்தது உண்மையா? ஆம் என்று நம்புகிறீர்களா? உங்களை எவ்வளவாய் மன்னித்திருக்கிறார், நீங்கள் எவ்வளவு கொடுமையான வாழ்க்கையிலிருந்து உங்களை மன்னித்திருக்கிறார் என்பதை உங்களுக்கு தெரியும். அப்படி நீங்கள் அவரிடத்தில் எவ்வளவாய் மன்னிப்பை பெற்றுக்கொண்டீர்களோ அவ்வளவாய் நீங்கள் பிறரை மன்னிக்க முடியும். மன்னிப்பின் அளவுகோல் என்ன? கிறிஸ்து உங்களை மன்னித்ததுதான் அந்த அளவுகோல். அதுதான் நீங்கள் பிறரை மன்னிக்க வேண்டியதற்கான அளவுகோல். உங்களுக்குள் இருக்கிற கிறிஸ்துவின் தன்மை, ஜீவன் இல்ல குமாரத்துவம் முழுமையாக வெளிப்பட வேண்டும் என்றால் உங்கள் மனதிலே கசப்பு மனத்தாங்கள் இல்லாத ஒரு சுதந்திரமான ஒரு இடத்துக்கு நீங்கள் வர வேண்டும். ஏனென்றால் அதை வைத்து நாம் உள்ளே இருக்கும்போது ஒருவர் துக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார். பரிசுத்த தேவன், நீங்கள் பலரை சந்தோஷப்படுத்த பல கிஃப்ட் கொடுப்பீங்க, பல சர்ப்ரைஸ் கொடுப்பீங்க. ஆனால் பரிசுத்த ஆவியானவரை எப்படி சந்தோஷப்படுத்தலாம் என்றால், நீங்கள் உங்கள் இருதயத்தில் ஒருவரை ஒருவர் மன்னிப்பதின் மூலம் மனத்தாங்கள் இல்லாத இடத்துக்கு நீங்கள் வரும்போது பரிசுத்தாவியானவர் நீங்கள் சந்தோஷப்படுத்த முடியும். ஆவியில் நிறைந்து ஜெபிப்பது என்றால் என்ன? ஆவியில் நிறைந்து ஜெபிப்பது என்பது கைகளை தட்டி ஏதோ ஒரு அந்நிய பாஷை பாரம்பரியமாய் பேசுவது அல்ல.
எங்கெல்லாம் பரிசுத்தாவியானவர் ஊற்றப்பட்டாரோ சீஷர்கள் மத்தியிலே அவர்களுக்குள்ளே அன்பின் வீரியம், மன்னிப்பும் அவர்களுக்குள்ளிருந்து வெளிப்பட்டது. நாம் அறிந்திருக்கிறோம், அந்நிய பாஷை பேச பேச நமக்குள்ளாய் பக்தி விருத்தி உண்டாகும் என்று சொல்லி. என்ன பக்தி விருத்தி? அன்பினால் நிறைந்த பக்தி விருத்தி. அதுதான் கிறிஸ்துவின் அன்பின் அடையாளத்தின் வெளிப்பாடு. அன்பினால் நிறைந்த ஒரு இதயம் நமக்குள்ளே அவசியம் அல்லவா? கிறிஸ்துவுக்குள் இருந்த அதே இதயம் நமக்குள்ளும் இருக்கிறது. ஆம், மன்னியுங்கள், உறவுகளோடு மனத்தாங்களை விடுங்கள். மனத்தாங்கள் இல்லாத சுதந்திரமான ஒரு இருதயம் நமக்கு வேண்டும். மற்றது நம் இருதயத்தை கொக்கி போட்டு இழுக்கிற விஷயம் பணம், கடன். நாம் மனிதர்களிடத்திலே கடன் வாங்கி இருக்கிறோம், வங்கியிலே கடன் வாங்கி இருக்கிறோம், பல விதங்களில் லோன் நமக்கு கடன்கள் வாங்கி வைத்திருக்கிறோம். கடன் கொடுப்பீர்கள் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது வேதம், கடன் வாங்குவீர்கள் என்று அல்ல. பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உங்களுக்குள்ளாய் ஆசீர்வதிக்கப்படும். அதுக்காக தான் உங்களுக்குள் பரிசுத்தாவியானவர் இருக்கிறார். ஏனென்றால் இந்த உறவுகள் மேல் இருக்கிற கசப்பு, மனத்தாங்கள், பணத்தில் இருக்கிற கடன் எண்ணங்கள், இதனால் நமக்கு யோசித்து யோசித்து தூக்கம் கெட்டு மற்றவர்களோடு பழக முடியாமல் நோய், பலவீனங்கள், பிரஷர், மன அழுத்தங்கள் நமக்கு உண்டாகிறது, டிப்ரெஷன். மன அழுத்தம் நமக்குள் இருக்கும்போது எப்படி குமாரத்துவத்தை குறித்த சிந்தனை நமக்குள் இருக்கும்? இல்லை, இதுதான் இதை மேற்கொள்கிறது போல காணப்படும். குமாரன் என்பவன் அடிமை அல்ல. நீதிமொழி இருபத்தி இரண்டிலே ஆறாம் ஏழாம் வசனத்தை நீங்கள் எடுத்து பாருங்களேன். அதுல ஏழாவது இரண்டாவது வரியை வாசிக்கிறேன். கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியிலே நடத்து. இது வந்து ஆறாவது வசனம். என்ன சொல்லி நடத்தணுமா? நீ கடன் மட்டும் வாங்காத, கடன் வாங்கினா நீ கடன் கொடுத்தவனுக்கு அடிமை என்று சின்ன வயசுல இருந்தே கடன் வாங்காத வாழ்க்கையை சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும். இயேசு நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினார் என்றால் இந்த அடிமைத்தனத்திலிருந்தும் விடுதலையாக்கினார். கடன் என்ற அடிமைத்தனம். கடன் இல்லாத வாழ்க்கையை பற்றி வருகிற காலத்திலே நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன், பேசுகிறேன். நீங்கள் தேவ புத்திரராய் வெளிப்பட வேண்டும், கிறிஸ்துவாய் வெளிப்பட வேண்டும் என்றால் உங்கள் இருதயம் சுதந்திரமா இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஜீவ ஊற்று உங்களிலிருந்து புறப்பட்டு வெளியே வரும். எப்படி எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக் கொள்வது? முதலிலே வாசித்தோம் அல்லவா நீதிமொழி நாலு இருபத்தி மூன்றிலே. உறவுகளோடு மனத்தாங்கள் இல்லாமல் இருக்கணும், பணத்திலே கடன் இல்லாமல் இருக்கணும். நீங்கள் யாரோ நபரோடு கசப்பா இருப்பீர்கள் என்றால் அவர்களை மன்னித்து உறவிலே சீர் பொருந்தணும். கடனோடு இருக்கிறீர்கள் என்றால் கடன்களை கொடுத்து முடியுங்கள், ஜெபியுங்கள், சீக்கிரம் உங்கள் கடனில் இருந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வாருங்கள். நீங்கள் நினைக்கலாம், இல்ல நான் கடன் வாங்கினவர் அவர் நல்லா தானே இருக்காரு, நான் ஏன் திரும்பி கொடுக்க வேண்டும்? அது உங்களுக்குரிய விஷயம் அல்ல. நீங்கள் தேவ புத்திரர்கள் என்றால் நீங்கள் கடன்களை கொடுத்து செட்டில் பண்ணிடணும். நானும் நீங்களும் ராஜரீக ஆசாரியத்துவம் மிக்கவர்கள், ராயல் பிரீஸ்ட்ஹுட் ஜெனரேஷன்.
ராஜாக்களாய் நாம் வாழ வேண்டும், ஆசாரியர்களாய் வெளிப்பட வேண்டும். நம்முடைய இருதயமானது ஆசாரியர்களாகவும் சிந்தையானது ராஜரீகமாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் தேவ ராஜ்யத்தின் சந்ததிக்குரியவர்கள், தேவனுடைய பிள்ளைகள் என்றால் உங்கள் இருதயம் யாரிடத்திலும் மனத்தாங்கள் இல்லாது, கடன் இல்லாத ஒரு இடத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை அழைக்கிறேன். நான் விரும்புகிறேன். பரிசுத்த ஆவியானவரை சந்தோஷப்படுத்துகிறேன். தேவ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக.